நான் தான் அருண். ஓகே. நீங்க தான் அருணா? சரி, சரி. Thank you, thank you. அக்கா எனக்கு ஹாய் சொல்லுங்க. என் பேர் Dhanushka please. Ah okay, okay. Hi. Hi Masmani hi. அக்கா உங்களுக்கு கேன்சரா? ஆமா, கேன்சர் புற்றுநோய் எனக்கு. ஏதாவது காசு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தனுஷ்கா ஐயோ! சதீஷ் வேணாம் விட்டுருங்க. பாவம் பாப்பா. சின்ன புள்ள. அப்பெல்லாம் பேசாதீங்க. லைக் போடுங்க அருண்சாமி. லைக் போடுங்க. வணக்கம். நான் நியூ. Thank you. Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹாய் மாஸ்மணி thank you. Please இதெல்லாம் பண்ணாதீங்க. பேசாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பேட் கமெண்ட் போடாதீங்க. அருண் மயில். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்காக என்ன பேசுவீங்களா? எது வேணா பேசுவீங்களா? எப்படியாப்பட்ட மீடியா தெரியுமா? யூடியூப் சேனல்ன்றது கோடிக்கணக்கால பார்க்குற சேனல். அது வந்து தப்பா மிஸ்பிஹேவ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சதீஷ் லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க. ஆமா, ஆமா. நினைக்காத நாழியில கஷ்டப்பட்டுருவீங்க. ஆமா. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு வந்து லைக் பண்றீங்களா? சரி ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க. ஓடுங்க, ஓடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மடி மீது துயிலும் சரசங்கள். சிக்கன் பிரியாணி ரெடி தான். நாங்க சிக்கன் பிரியாணி செய்யல, குழம்பு வறுவல் தான் செஞ்சேன்.